நாம் எப்போவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பழகணும். என்னால் முடியாதுன்னு சொல்லி பழகணும். எனக்கு வேண்டாம், என்னால் முடியாது, எனக்கு தேவையில்லை, இது போதும், இந்த மாதிரி சொல்லி பழகணும். நிறைய இடங்களில் இதுக்கு நிறைய பேர் தயங்குவாங்க. இப்போ வந்து ஒரு ஆண் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸை துவைச்சி போட்டுரு அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியாதுன்னு ஒரு பெண் சொல்லி பழகணும். அப்படி சொல்ல சொல்லாமல் வந்து ஐயோ நம்மகிட்ட கேட்டானே செஞ்சு கொடுங்க, அப்போ கடைசியில் அடிமை ஆகிடுவா. என்னால் முடியாது. இப்போ ஒரு ஆண் வந்து எனக்கு கொஞ்சம் டீ போட்டு கொடு அப்படின்னா இவளால் இவளால் முடியாதுன்னா அப்போ அதாவது முடியாதுன்னு சொல்லி பழகணும். இல்லை எனக்கு சமைச்சு கொடு அப்படின்னு கேட்பான். எனக்கு கொஞ்சம் ச சமைச்சு கொடு, மத்தியானம் சாப்பாடு சமைச்சு கொடு அப்படின்னு கேட்டால் என்னால் முடியாதுன்னு சொல்லி பழகணும். இதோ உடனே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே போய் செஞ்சு கொடுத்துரு. அப்படி முடியாதுன்னு எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லவே தெரியாது நிறைய பெண்களுக்கு. பார்த்திங்கன்னா கணவன் கேட்டால் சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி துணி துவைச்சி கொடு, டீ போட்டு கொடு, சாப்பாடு சமைச்சு கொடு, இந்த மாதிரி விஷயங்களில் பெண்கள் வந்து முடியாது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி சொல்ல அப்படி அந்த மாதிரி முடியாதுன்னு சொல்கிறதுனால தான் கடைசியில் அடிமையாகி போனாங்க. அதனால் இந்த மாதிரி தனிப்பட்ட அடிப்படை தேவைகளுக்கு தேவைகளை யாராவது நிறைவேற்றுவதற்காக உதவி கேட்டால் முடியாதுன்னு சொல்லி பழகணும். அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும். அவரவர் ஆடைகளை அவரவரே துவைக்கணும். அவரவர் இருப்பிடங்களை அவரவரே தூய்மை செய்ய வேண்டும். அந்த மாதிரி அதுபோல் ஒரு ஆணும் வந்து என்ன பண்ணணும், ஒரு ஆண் ஒரு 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 ஆணும் வந்து தன்னுடைய மனைவி வந்து எனக்கு இப்போ பட்டு புடவை வாங்கி கொடுங்க, தங்க நகை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி, அப்போ வந்து ஒரு ஆண் என்ன சொல்லணும், என்னால் முடியாதுன்னு சொல்லி பழகணும். அந்த மாதிரி ஒரு ஆணுக்கும் அந்த பயிற்சி தேவை. பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு ஆணுக்கும். அதுபோல் உணவு கட்டுப்பாடு. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சில உணவுகள் உடம்புக்கு தீங்கானு தெ தீங்கானதுன்னு தெரியும். அப்போ அது எனக்கு வேண்டான்னு சொல்லி பழகணும். இப்போ டீ வெள்ளை சீனி போட்ட சர்க்கரை காஃபி, அந்த டீ காஃபி எல்லாம் குடித்தா சுகர் வந்துடும் அப்படின்னு உங்கள் அறிவுக்கு தெரியுது, அதை குடிக்கக்கூடாதுன்னு தெரியுது. அப்போ உங்கள் நண்ப உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர் வீட்டுக்கோ போகிறீங்க, அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வேண்டான்னு சொல்லி பழகணும். இந்த மாதிரி உங்களுக்கு பொருந்தாத உணவுகள். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, விரு விருந்தில் வந்து வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு வந்து உடம்புக்கு ஒத்து வராது, இது நோய்களை தருகிற உணவுகள் இங்கு பரிமாறப்படுவது, அதனால் எனக்கு இது வேண்டாம். காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படி சொல்லி பழகணும். அவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களில் கவலைப்படவே கூடாது. இந்த மாதிரி வேண்டாம், என்னால் முடியாது, அந்த மாதிரி இது போதும் அப்படிங்கிற மாதிரியான இது வந்து ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பொருந்தும். இது பெண்களுக்கு மட்டும் கிடையாது. ஆண்களுக்கு ஆ பெண்களுக்கு எந்த அளவுக்கு இது முக்கியமானதோ அதை விட அதிகமாக ஆண்களுக்கும் முக்கியமானது. ஏன்னா பெண்கள் வந்து பணம் கேட்பாங்க. ஆண்களுக்கு சமைச்சு போட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு அதற்கு ஈடாக ஆண்களிடமிருந்து எனக்கு புடவை வாங்கி கொடுங்க, நகை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்லும்போது சரின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். நீ என்கிட்ட நீ வேலைக்கு போகாமல் இரு, அது போ போகாமல் இரு, நீ போகிறதும் போகாமல் இருக்கிறதும் உன்னுடைய விஷயம். ஆனால் நீ என்கிட்ட வந்து பணம் கேட்கக்கூடாது. உன்னுடைய சாப்பாட்டுக்காகவும் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை நீ ஏன் என்னுடைய உழைப்பிலேருந்து சுரண்ட பார்க்கக்கூடாது, அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு ஆண்கள்கிட்ட நான் தர முடியாது. ஒரு பெண் வந்து நூறு நூறு இரநூறு கேட்கலாம் ஒரு மனைவியாக இருந்தாலும் சரி. ஆனால் நான் வேலைக்கே போக மாட்டேன், எனக்கு தேவையான பணம் சாப்பாடு எல்லாத்தையும் நகை எல்லாத்தையும் எனக்கு நீ தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னுட்டா என்னால் முடியாதுன்னு சொல்றதுக்கு ஆண்கள் பழகிக்கணும். இந்த மா அப்போ தான் வந்து ஒரு இது அதுக்கு இந்த மாதிரியான ஒரு தனி ஒரு தனி மனித உரிமையை பாதுகாத்துக்கிட்டு தான் ஒரு உறவு கடைபிடிக்கப்பட வேண்டுமே தவிர ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு போகிறதுனால தான் என்ன ஆகுதுன்னா கடைசியில் வந்து ஆண் பெண் உறவே வன்முறை களமாக மாறிவிடுகிறது. அங்கே நேர்மையே இல்லாமல் போகுது. ஏதோ இப்போ ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொள்வதற்கு அங்கு உரிமை இருப்ப உரிமை உரிமை பெற்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். கணவன் மனைவியை ஏமாற்றலாம், கணவன் வந்து மனைவியோட உழைப்பை சுரண்டலாம், அதுபோல் மனைவி வந்து கணவனோட உழைப்பை சுரண்டலாம் அப்படிங்கிற போக்கு அங்கே நிலவுது. இதனால தான் ஆண் பெண் உறவு கெட்டு போயிடுது. அடிமைத்தனம், பெண்ணை பெண்கள் அடிமையாகவும் ஆண்களும் பெண்களின் அடிமைகளாக இருக்காங்க. பெண்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை உழைத்து போடுகிற ஒரு பொருளாதார அடிமைகளாக ஆண்கள் வந்து பெண்களுக்காக இருக்காங்க. பெண்கள் வந்து ஆண்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற ஒரு அடிமைகளாக ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் அடிமைகளாக இருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் காரணம் என்னது? ஏன்னா என்னால் இது முடியாது, இது போதும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல சொல்ல பழகாமல் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை ஒரு அன்பின் அடையாளமாக நினச்சிக்கிட்டு, இதில் அன்பே கிடையாது. அடிமைத்தனத்தில் அன்பே கிடையாது. அடிமைத்தனத்தில் ஏமாற்றுதல், அது ஒரு ஏமாற்று வேலை. ஒரு ஆண் வந்து எனக்கு தேவையான சமைச்ச எனக்கு தேவையான உணவை டெய்லி எனக்கு சமைச்சு போடுன்னு சொல்கிறது வந்து அன்பு கிடையாது. அவ கேட்குறதும் சரி அதை செய்கிறதும் சரி அடிமை, அது வந்து அன்பு கிடையாது. அதில் வந்து ஏமாற்றுத்தனம் தான் இருக்குது. ஏ சமூக சமூக விரோத செயல் தான் அதில் இருக்குது. ஏமாற்றுறதுல எப்படி அன்பு இருக்க முடியும்? அதனால் வந்து ஏமாற்றுவதில் எப்படி பாசம் இருக்க முடியும்? அப்போ அதில் நேர்மையே இல்லை. அப்படின்னா நேர்மையான அன்பு என்பது நேர்மையாக நேர்மை உ உட்பட்டது, நேர்மையை உள்ளடக்கியது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய தனிப்பட்ட ஒரு சுயமரியாதையை வந்து அடிமைப்படுத்தும் போது ஒருத்தரை நம்ம அவமானப்படுத்துகிறோம். அப்போ அன்பு என்பது அவமானம் இல்லாதது. நீங்கள் அவமானப்படுத்துகிறீங்க, எனக்கு தேவையான உணவை டெய்லி சமைச்சு போடு. அதுபோல் பெண் என்ன பண்ணுற, எனக்கு தேவையான பணத்தை நீ எனக்கு சம்பாதிச்சு கொடு. அப்படி ஒருவருக்கொருவர் அவமான அரு ஒருவருக்கொருவர் அடிமைப்படுத்தும் போது அங்கே வந்து மரியாதை இல்லை, அவமானம் தான் நிறைந்திருக்கிறது. அதனால் அங்கே அன்பே இல்லை.
அதனால தான் பெண்கள் அடிமைகளாகவும் அடிமைகளாக தெரிகிறார்கள் வெளிப்படையாக. ஆனால் ஆண்களும் அடிமையாக தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் அடிமைகளாக, ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட அடிமைகளாக, எழுதப்படாத அதாவது கையெழுத்திடப்படாத ஒப்பந்தத்தில் ஒப்பந்தத்தின்படி அவர்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேருமே அடிமை தான். பெண் பெண் மட்டும் அடிமை கிடையாது, ஆணும் அடிமை தான். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அடிமைகளாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை தான் இந்த உலகம்.